பாருங்க, அடிக்கிற மாதிரி இழுக்கிறான் பாருங்க, அடிக்கிறான் பாருங்க.
வாங்க, அப்படியே வா. நீ மேலே ஏறு, அப்படியே எல்லாத்தையும் பிடிச்சி ஏறு, மேலே ஏறு. உள்ள ஏறு. ஏறுப்பா, கேமரா ஏறு. சொல்ல வை, உள்ள வை. எங்கேயோ போட்டோ எடுத்துன்னு இருக்கீங்க. உள்ள வை. எடுத்து வைப்பா.
மாடு தலைவர் என்ன வழங்குறாங்க?
எங்களுக்கு தெரியுங்க. ஆ, எல்லாம் எங்களுக்கு தெரியும். போங்க, விடுங்க. போலீஸை போட்டோ எடுத்துட்டு தான் நிக்கிறீங்க எல்லாம்.
யாருமே இல்ல.
ஆமா
இன்னும் ஒரு வண்டி கூப்பிடுங்க. இன்னும் ஒரு வண்டி எடுத்தாங்க சார். சார், இன்னும் ஒரு வேன் வர சொல்லுங்க. நாங்க ஏறணும். எங்க இருக்க? எங்க இருக்க வண்டி? எங்க இருக்கு? வண்டியிலே ஏறுவேன். வா, அந்தாண்ட அப்படியே வா. வாங்க.
அவர் ஐடி சார் லைவ் போடுறேன். அவரை கேளுங்க சார். நான் போட சொல்றது நான் போடுறேன்.
அவங்க போயிட்டாங்க. நீங்க
நீங்க முடிச்சுட்டு அங்க வந்து பார்த்துட்டு வரல, நம்ம வந்து பார்க்கலாம். அங்க போய் பேசலாம்.
போராட்டம் பண்ண போல எவங்களும் வரல. இப்ப வராங்க எல்லாம் பெரிய ஆளு.
இது வேற மாதிரி ஆயிடும். கொஞ்சம் அப்படியே நாம வந்துருப்பாங்க. அங்க போயிடலாம்.
தயவு செய்து கொஞ்சம் எல்லாரும் இங்க இருங்க.
அங்க யாரும் வேணாம்.
இருங்க, இருங்க, எல்லாத்துக்கும் நீ சொல்றது கேட்கணும். இங்க நின்னு பாருங்க. நீ கூட வேணாம்.
இங்க யாரும் வேணாம்.
யாரு சார்? சார், யார் யாருமே இங்க இல்ல சார். யாரு இருக்கா? யாரு சார்? ஏப்பா, ஏப்பா, எல்லாம்
இப்ப பார்வையிடுற வேலை வேணாம். போயிட்டு வரலாம். வேணாம், அது தப்பாயிடும்.
புரியல. அவர்கிட்ட மாடு சொல்லிட்டாங்களா?
எல்லாம் ஒண்ணுதான். இதோ பாருங்க, ஆப்போசிட். மத்த யாரும் போக கூடாது. அப்படியே அப்படியே யாரும் போகல. மத்த யாரும் போகல. அப்படியே அப்படியே அப்படியே.
இது வந்து ஜேசி வந்து இதெல்லாம் பண்ணவே இல்லை. யாருக்கும் விளக்கம் இல்லை.
வாங்கி வச்சிருக்கேன். நான் எடுத்து லீகலா
மாவட்டத்துக்கு வரலன்னே சொல்றாங்க. ஊர்க்காரங்க போராட்டம் செய்து அரசு தான் வந்தாங்க.
ஓட்டு கேட்டு கர்நாடகா ஓட்டு கேட்டு. ஆமா, அப்புறம் ஃபோன் பண்ண உடனே அப்புறம் மக்கள் அரசு
அரசு தான் வந்தாங்க. ஊர் பொதுமக்கள் வரல.
நான் எப்படி வராது இருக்க முடியாங்க.
ஏய் சரவணா, கொஞ்சம் கம்முன்னு இருடா.
அண்ணா என்ன அண்ணா
அவங்க நவர் சொல்லுங்க அண்ணா.
பரணிதரன் வந்து கையில எழுதி கொடுத்துருக்காங்க. எலெக்ஷன் வரைக்கும் நிறுத்தி தானே வச்சிருக்கீங்க? எலெக்ஷன் வரைக்கும் ஆனா அவங்க நம்ம பேச்ச கேட்கலையா? அப்புறம் என்ன அவ்வளவுதான். ஏய் தம்பி, ஏதோ சேட்டை பண்ணி விடாது. மண்டப மண்டபத்துக்கு போயிடலாம். நீங்க அரெஸ்ட் பண்ண.
கார கார நான் எதுல சொன்னேன்?
வண்டி எங்க இருக்கு?
கார எதுல சொன்னேன்?
இங்க இங்க இருக்கு சார் லட்சுமி சந்திரன். ஆமா ஆமா.
எப்படி அப்படி தானே, அப்படியே வழி சொல்றேன். அப்படியே போயிடலாம், அப்படியே போயிடலாம்.
ஏம்மா
சரி சரி, வாமா, வரலாம் விடுமா.
அது டயர்டாகி ஓரமா நிக்கிறாங்க சார். ஏன் சார் அவங்கள போய் டார்ச்சர் பண்றீங்க?
தெரியும்பா, இங்க இருந்தா போன் தான் சொல்றோம். ஒண்ணு போறதா இருந்தா போன் தான் சொல்றோம். இங்க பிரச்சனைக்குள்ள இடத்துல நிக்க வேணாம் தான் சொல்றோம். ஏன் புரிஞ்சுங்க கொஞ்சம். பேசணும்னா எப்படி வேணாலும் நீங்க அந்த அப்படி ஏதாவது ஆப்போசிட்ல பேசணும்னா யோசிக்கிறீங்க.
ஒரு கொஞ்சமா வேலை செய்யறேன்.
வண்டி தான் இருக்குண்ணே.
அங்க போனோம், நான் நடந்தேன். வாங்க.
ஏதோ பைக் இருந்தா ஊருக்கு விட்டு வந்துருவாங்க.
தேர்தல் முடிகிற வரைக்கும் வேலை நடக்கூடாது.
வண்டி எடுத்து வண்டி எடுடா.
தேர்தல் முடிஞ்ச
நான் முன்னாடி இருக்குண்ணே. அப்படியே அங்கே அப்படியே சொல்லி அங்கே அப்படியே போயிடலாம். ஆ என்ன பேர் தெரியல போல.
பாத்து பாத்து.
ஓ மாமா,
எங்க போயிட்டு
வா வா சுரேஷ். செல்வா, சரவணா, இப்படி வா சரவணா.
பள்ளம் இருக்கிறதெல்லாம் இது பண்ணு.
ஆமா மாவட்டம், அவங்க மூன்று பேரும் இங்கே இருக்காங்க மாவட்டம்.
எல்லாம் கவர் பண்றாங்க மாவட்டம்.
ஆனா மூன்றரை ஏக்கர் எடுக்கிறேன்னு சொல்லிட்டு ரொம்ப ஃபுல்லாத்தையும் எடுத்து பூரா கிரவுண்டை பூரா எடுத்து காட்டு போறாங்களா தெரியல.
ஆகட்டும், வருஷத்துக்கு முப்பது லட்சம் ரூபாய் சம்பாதிச்சு கொடுக்கலாம்.
நிறுத்தி வைக்கணும். இல்லைன்னா வந்து அப்புறம் எலெக்ஷனை புறக்கணிப்பாங்க.
ஆமாம்,
ஆமா, அந்த ஊர் மக்கள் பார்வை. ஆமா, பணி நிறுத்தி வைக்கணும்.
நிறுத்தி வைக்கணும்.
அங்க மக்களை பார்த்து கொடுக்கணும். மக்களை பார்த்து முன்னாடி பண்ண நல்லா இருக்கும்.
வா வா, வந்துடலாம். திரும்பி இங்க வந்துருவான், இங்க வந்துருவான். அப்பெல்லாம் யாரும் இருக்க மாட்டாங்க, ஃப்ரீயா எடுத்துருவாங்க.
இல்லை, பார்த்துட்டாங்க நம்ம அவங்களை எப்படி மக்களை பார்த்துட்டாங்க. என்ன என்னன்னு கேட்டுரும். கேட்டு நம்ம கொடுத்தாலும் தெரியாது.
மாட்டோம் உள்ள உட்காரு மாட்டோம்.
இல்லை, வண்டி நவுந்து
இல்ல இல்ல, அப்படியே வண்டி வந்துட்டு போயிரு.
நடந்தே நடந்தே வாங்க.
நடந்தீங்கன்னா எல்லாம்
நடந்தா ஆ நடந்தே போயிடலாம்.
எல்லாருக்கும் விடுவேன். மண்டபம் ஏத்திட்டு போனா ஏத்திட்டு போனா மண்டபத்துக்கு ஏத்திட்டு போனா.
சரி சரி சரவணா, இரு சரவணா. வாங்கம்மா, அப்படியே வாங்கம்மா.
வாங்க வாங்க.
வாங்கம்மா, உள்ள வா, உள்ள வா.
இது வந்துமா உள்ள எடுக்கிறேன்னா சொல்லலை. நான் ஓரமா எங்கேயாவது ஒரு இடத்துல ஒரு மூணு ஏக்கரை வச்சுக்கிறோம் தான் சொன்னாங்க. அதுவுமே எத்தனை கட்சி சொல்லிச்சு உள்ள வரக்கூடாதுன்னு. நான் எலெக்ஷன் முன்னாடி நான் வந்து உங்களை பார்த்தேன் தானே. எலெக்ஷன் முன்னாடி வடலூர் கூட்டத்துக்கு முன்னாடி வந்து பார்த்தேன் தானே. அவன் இப்படி தான் போய் சொல்லிட்டு அப்புறம் திருப்பி வந்து சுத்தமாக நம்மளை அடிச்சிருவான்னு சொன்னான் தானே. அவன் வேலையை அவன் செய்வானு தான் அவன். அதனால வந்து அதை எதிர்த்து போராடினாதான் அது சரி வரும். ரோட்லாம் எல்லாம் வாங்க, அதெல்லாம் மூடிடுவான். அதெல்லாம் அந்த பக்கம் எங்கேயாவது போயிட்டு தான் நம்ம ஊரை பார்க்கணும் நம்ம.
தான் போகணும்.
சரிம்மா, அதை வடலூர் பஸ் ஸ்டாண்டுக்கெல்லாம் போனா நாங்கள் இருக்கிறோம். முன்னாடி எங்களுக்கு தகவல் சொல்லியிருந்தா முன்னாடியே வந்துருப்போம். நம்ம ஓட்டு கேட்டுட்டு இருக்கோம், ஃபோன் பண்ணுறாங்க, நம்ம ஆள் அரெஸ்ட் பண்ணுறாங்க. நாங்கள் வந்து ஒடியாரோம் நாங்கள் அப்புறம்.
நான் அரசு இருக்காதுன்னு பார்த்தேன். அரசு மாதிரிலாம் அப்புறம் உங்களுக்கு கஷ்டமா இருக்கும்.
சரி, இப்போ அங்கே மண்டபத்தில் இருக்கிறவங்கள போய் பார்த்துறோம். இப்போ எலெக்ஷன் வரைக்கும்
சும்மா இருப்பில்ல பொம்பளை இல்ல பொம்பளை பொருளுக்கு வந்து ஏறி ஏறி மாறா மாறா பிடிச்சி இழுக்கிறாங்க.
ஆ
அவங்க யார் அந்த ரூல்ஸ் கொடுத்தது அவங்களுக்கு? நாங்க என்ன கொலையா பண்ணிட்டோம்? எங்க பொருளை தான் நாங்க கேக்குறோம்.
சார், நீங்க மண்டபத்துக்கு எல்லாம் வந்துருங்க. இன்னையே ஒரு முடிவு பண்றோம். தேர்தல் வருதுல்ல, எலெக்ஷன் எல்லாம் வருதுல்ல, ஓட்டு கேட்டு எல்லாம் வருவான்ல, அப்புறங்க நம்ம
எங்க பொருளை தான் நாங்க கேக்குறோம், எங்களுக்கு வழி கொடுக்கணும்னு.
அதை எங்களுக்கு வழி, எங்களுக்கு இந்த வழி வேணும்.
முடிவு பண்றோம்.
வழின்னு இல்லடியா, வழின்னு இல்லை.
ஆ
இதை பூராமே அடைக்கணும். வழியே இந்த பூரா மண்ணி தள்ளி மாமனார் உள்ள காலத்துல கொடுத்த சொத்துங்க இந்த சொத்து. இவங்க அப்பா மட்டும் சொத்து இல்லை இது. இல்ல எங்க ஊர் பார்வதி பார்த்துக்கார சொத்து அது. இவன் எப்படி கட்டணம் கட்டுவான்? பார்வதி பார்த்துக்கார சொத்து அது.
என்ன எங்களை பாடா படுத்தி இந்த மாதிரி மக்களை வந்து ஏழை மக்களை அடிக்கிறது என்னது இது?
மண்டபத்துக்கு போயிடுமா? நம்ம மக்களை கொண்டு போய் அரெஸ்ட் பண்ணி வச்சிருங்க. நம்ம போயிடுமா?
வாங்க போங்க கும்பலா.
மக்கள் மக்கள் எல்லாம்
முப்பது லட்சம் ரூபா முப்பது லட்சம் ரூபா.
முடியாது. முன்னாடி
இருபத்தி இருபத்தி மூணு லட்ச ரூபா கடை வாடகை போகும். சைக்கிள் ஸ்டாண்டு ஏழு லட்ச ரூபா போகும். ஆமா ஆமா, சதுரடி தான். அடிக்கு ஆயிரம் ரூபா. எல்லாம் நடந்து வராங்க.
வணக்கம், சொல்லுங்க. இல்லைங்க, அதை என்னன்னு சொல்லுங்க, எது சம்மந்தமா சொல்லுங்க. ஆமா ஆமா சொல்லுங்க. சார், இப்ப என்னன்னா நான் நான் பேசுறேன் வடலூர்ல சின்ன பிரச்சனை. இல்ல இல்ல, அதுதான் என்னன்னு கேட்டேன் உங்களை. நான் சம்மந்தம் பேசுறேன். அர்ஜென்ட்னா நான் பேசுறேன், இல்லைன்னா சார்.
சொல்லுண்ணா. வணக்கண்ணா வணக்கண்ணா சொல்லுண்ணா.
சைசனா கோபால போனீங்க என்னன்னு கேள, லைவ் போகுது. எங்க அறிஞர்.
எல்லாம் எல்லாம் இருக்குண்ணா. நீ நீ பாருங்க, நான் அனுப்பி விட்றேன். எல்லாரும் பார்த்துட்டு டெய்லி எல்லாரும் உங்களுக்கு அனுப்புறேன். நீங்க பாருங்க. இல்லை, நான் உங்களுக்கு நான் உங்களுக்கு அனுப்புறேன்னா நீங்கள் பார்த்துங்க. அதாவது ஸ்பெஷலாக இருக்கும் அந்த நீங்கள் பார்த்தீங்கன்னா டெய்லி ரெண்டு ரெண்டு இடம் சொல்லுங்கண்ணே. நடுவீரப்பட்டு, முள்ளஞ்சாவடி, குறிஞ்சிப்பாடி. இல்லைண்ணா, டெய்லி ரெண்டு ரெண்டு இடம். டெய்லி ரெண்டு ரெண்டு இடம். நடுவீரப்பட்டு போட்டாங்கன்னா நடுவீரப்பட்டு போட்டு நேராக இந்த பக்கம் வந்துடணும் எல்லாருமே. குள்ளஞ்சாவடி, குறிஞ்சிப்பாடி போட்டால் போட்டா வடலூர், வடலூர் போட்டா ஓட்டி நான் ஒன்று சொல்லுவேன். இப்படி எங்கெல்லாம் மக்கள் கூடுவாங்களோ அந்த இடம் சொல்றேன். எட்டு இடம் சொல்றேன். இல்ல இல்ல நான் அது கிடையாது, எட்டு இடம் சொல்லிருக்கேன். டெய்லி ரெண்டு இடம் போட சொல்றேன். நல்லா இருக்கு. இந்த வீடியோ ஃபர்ஸ்ட் வீடியோ நான் தான் பார்த்தேன். அங்க நின்று பார்த்தேன், ஊர் ஒரு இரநூறு தான் நின்று பார்த்தேன். நல்லா அருமையா இருக்கு. ஆ இங்க சின்னஞ்சாவட்டை போட்டுருந்தேன்.
உள்ளேண்ணா
மண்டபம் உள்ளே இருக்குங்கிறா. கேளு சசினா.
நீ பாருங்கண்ணா, நீ பாருங்கண்ணா, அந்த வண்டி இல்லை எங்க போகணும் இல்லை போன பாத்தீங்கன்னா நம்ம நம்ம குறிஞ்சி போட்டு ஊட எல்லா ஊர்லயும் ஓட்டு கேட்டாங்க. எல்லா எல்லா ஊர் பேசு, எல்லா ஊருக்கும் வீடு வீடா போய் ஓட்டு கேட்டாங்க. எல்லா ஊர்லயும் எல்லா வீட்டுக்கும் நோட்டீஸ் ஓட்டு போயிடுச்சு. எல்லா வீட்லயும் போய் ஓட்டு கேட்டாச்சு.
எப்படி
எந்த மகனா?
தம்பி வாங்க,
விட்டுருவாங்க.
விட்டுருவாங்க, ஈவினிங் விட்டுருவாங்க.
விட்டுருவாங்க.
ஏ நாளமாக அப்பப்போ போய்க்கலாம்டா வாடா.
சரவணா இரு, சரவணா தேவைப்படாது, திறப்பாங்க திறப்பாங்க சரவணா, ஒன்றும் பிரச்சனை இல்லை, திறப்பாங்க.
நான் பாத்துக்கிறேன்.
ஏய், வேலைக்கு போலையா இன்னைக்கு?
நான் வேலையை விட்டு தானே வந்தேன்.
எனக்கே நேற்று நைட்டு ஒருத்தன் சொன்னான், அவன் உள்ள இருக்கான்.
ஆ.
அவன் சொன்னான் எனக்கு, வ- உள்ள உட்கார வச்சிருக்காங்கண்ணே வான்னுட்டு.
பேசலாமா? பேசலாம். அண்ணா வணக்கம். நான் இரநூறு பேர் அரெஸ்ட் பண்ணி வச்சிருக்காங்க மண்டபத்தில். லட்சுமி சந்திரன் அண்ணா சார், ஒன்றும் இல்லை, நான் அரெஸ்ட் பண்ணி மண்டபத்தில் வச்சிருக்காங்கண்ணா. பார்க்கறதுக்கு எல்லாம் நிர்வாகிகள்லாம் வந்திருக்கோம். நாங்கள் வடலூரில் தான் இருக்கோம்.
கொஞ்சம் உன் நம்பர் மட்டும் சொல்லு.
இல்லைண்ணா, இல்லை, உங்களை கேட்காத.
எண்பத்தொன்று எண்பத்தொன்று
எண்பத்தொன்று
இல்லைண்ணா, இல்லை.
இருபத்தி நாலு நாலு எண்பத்தொம்போது ஜீரோ ஆறு
இருபத்தி நாலு
சரிங்கண்ணா, சரிங்கண்ணா, சரி.
ஜீரோ ஆறு அறுபத்தி.
அறுபத்தஞ்சி அஞ்சு.
ஆமாண்ணா, நான் மண்டபத்துக்கு எதிராக தான் நிற்கிறேண்ணா. சரிங்கண்ணா, சரிங்கண்ணா.
மகேந்திரவர்மன்.
சரி, நான் ஃபோன் பண்ணுறேன், யாருக்கு அனுப்பிச்சி விட்றேன்.
பேசுவோம். நீங்க சொல்லிக்கலாம், வந்து நிர்வாகிகிட்ட நீங்க சொல்லிக்கலாம், சொல்லுங்க. அப்படி கூட சொல்லிடுங்க சார். ஒன்றும் இல்லை, யாரும் எதுவும் பேச மாட்டாங்க. ஏப்பா ஏறி சொன்னாலும் யாரும் எதுவும் பேசாதப்பா.
எடு.
நீங்கள் எது வேணாலும் சொல்லுங்க, யாரும் பேச மாட்டாங்க. ஒரே ஒரே ஒரு வார்த்தை கூட, ஒரே ஒரு வார்த்தை. வீடியோ எடுக்காத.